இன்றைக்கி லஞ்சுக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இந்த வெந்தய குழம்பு செஞ்சிடலாம். நல்லா சூடான சோறில் இந்த வெந்தய குழம்பு, மோர், அப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். இப்போ இந்த வெந்தய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் அரிசி இதெல்லாம் சேர்த்து லேசாக வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை ரொம்ப வறுத்துக்காதீங்க. ரொம்ப கருகிற மாதிரி வறுத்துட்டோம்னா இந்த குழம்பு சாப்பிடும்போது கசக்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போ ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சி வந்த பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், அடுத்து ஒரு 3 காஞ்ச மிளகா, ஒரு 10 பல் பூண்டு வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பூண்டு வந்து லேசாக கலர் மாதிரி வரணும். இப்போ நான் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் பல்லாரி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா கனிஞ்சு கலர் மாதிரி வரணும். இந்த டைமில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். நான் இந்த வெந்தய குழம்புக்கு வந்து மீன் மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் மீன் சமைக்கும் போது என்ன மசாலா யூஸ் பண்ணுவீங்களோ அதே இந்த வெந்தய குழம்புக்கும் சேர்த்துக்கலாம். பட் நம்ம சேனலில் இந்த மீன் மசாலா வந்து சேல்ஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மீன் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த வெந்தய பொடி இதெல்லாம் சேர்த்து லேசாக கலந்து விட்டு புளி கரைச்ச தண்ணியும் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தய குழம்பு வந்து நல்லா புளிப்பாக இருக்கணும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து புளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நிறைய தண்ணியும் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இதில் அரிசி வந்து வறுத்து சேர்த்துருக்கோம். ஸோ இந்த கிரேவி வந்து நல்லா கெட்டியாக தான் ஆகும். இப்போ இதில் நான் வந்து தேவைக்கு உப்பு, கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் வந்து போட்டுக்கிறேன். ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு சுண்டை வச்சு இறக்கிட்டிங்கன்னா போதும். வெந்தய குழம்பு வந்து ரெடி ஆகிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து என்னடா செய்யணும்னு யோசிக்கும் போது இதை சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து செஞ்சிடலாம். என் உம்மா வெந்தய குழம்பு பண்ணும்போது அதிலேயே முட்டையை உடச்சி ஊற்றிடுவாங்க. பட் அவங்க பண்ணுற ஸ்டைல் வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும். நைட்டே வெந்தயத்தை ஊற வச்சு செய்வாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஷால்லா கட்டாயமாக அதுவும் ஒரு முறைக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் வந்து அன்னைக்கு வந்து இந்த வெந்தய குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு மோர் அடிச்சுட்டு அப்புறம் அப்பளமும் பொரிச்சிருந்தேன். முட்டை வந்து அவிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ சிம்பிளாக ஒரு லஞ்ச் மெனு வந்து ரெடி ஆகிருச்சு. இந்த காம்பினேஷனை நீங்களும் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன் மசாலா வேணும்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. So thank you.